Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு உண்டான தலிகைக்கு எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள்லாம் இதுதான். வாழைத்தண்டை மோரில் நனைச்சி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ரெண்டு கேப்சிகம், அப்புறமா ஒரு பெரிய கத்திரிக்காய் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் இதுதான் லெஃப்ட் ஓவர். ஸோ இதை வச்சு இன்றைக்கி தலிகை பண்ணி முடிச்சிடலான்ட்டு இந்த காய்கறிகள்லாம் எடுத்துன்னு இருக்கேன். Hi all, so welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் காய் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு காய் வாங்க போகிற டே. பட் நான் காய் வாங்க போகிறதில்ல. என்ன காய் பேலன்ஸ் இருக்கோ அதை வச்சு இன்னைக்கு ஒரு ஒப்பேத்திரலாம் தலையே அப்படின்றது தான் பிளானு. நைட்டு ஃபுல் அப்பா தூங்கவே விடலை. ஸோ கண்ணெல்லாம் டயர்டாக இருக்கு. எதையாவது ஒன்று பண்ணிட்டு போய் அப்படியே படுக்கணும் போல இருக்கு. இன்ஃபேக்ட் ரொம்ப டல்லாக இருக்கு. ஸோ அதனால கேப்சிகம் இருந்தது ரெண்டு, அப்புறம் பெரிய கத்திரிக்காய் ஒன்று இருந்தது. நான் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணி காட்டணுன்றதுக்கோசரம் வாங்கிட்டு வந்தேன். பட் எனக்கு அதுக்கு இப்போ கை ஒழியலை. அதனால அதை வந்து சுட்டு ஒரு தொகையல், அதுக்கப்புறமா வாழைத்தண்டு இதெல்லாம் வச்சு இன்னைக்கு ஒரு தளிகை பண்ணிடலாம். எப்படியாவது அந்த யூரின் இறங்குறதுக்கு உண்டான ஒரு காய்கறியை நான் எப்படியாவது சேர்த்து அப்பா கொடுத்துட்டுருக்கேன். ஸோ அதனால ஏதாவது ஒரு காய் இப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு குக்கரி ஸ்பெஷலிஸ்ட் இல்லை, நான் பேசணும், என் மனசுல இருக்கிற ஃபீலிங்ஸை யார்கிட்டயாவது பேசணுன்றதுக்கோசரம் தான் இந்த சேனல்ல இப்படி பேசிட்டு இருக்கேனே தவிர நான் குக்கரி ஷோ நடத்தலை. ஸோ அதனால எனக்கு என்ன இன்னைக்கு நான் சாப்பிட்ருக்கேன்னா உங்க கூட ஷேர் பண்றேன். உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா தயவு செய்து எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ பருப்பை போட்டுன்னு இருக்கேன் தண்ணியில. ஸோ வாழைத்தண்டையும் பருப்பையும் வந்து சாம்பாருக்கு போட்டுடலாம். யூஸ்வலி இந்த மாதிரி பண்ணிண்டாக்கா நல்லா சாம்பார்ல வந்து வாழைத்தண்டோட எசன்ஸ் இறங்கிடும். பிளஸ் நான் வந்து எங்க அப்பாவுக்கு சாம்பாரை வந்து சாதத்துல போட்டு காய் நிறைய போட்டு பிளண்டர்ல அரைச்சு கொடுத்துருவேன். ஸோ that அவருக்கும் வந்து வயிற்றுக்குள்ள இது போகும். சாப்பாடு வாழைத்தண்டு யாருக்காவது பிடிக்காத வாழ்க்கை இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணி கொடுங்கோ. சரி, நான் 2 நாள் முன்னாடி வந்து ஒரு இது பார்த்தேன். நம்மளுக்கு வந்து ஏதோ டயபெட்டிக் டேன்னு வந்ததுன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இந்தியன்ஸ்க்கே ஏன் இவ்வளவு ஜாஸ்தியா டயபெட்டிக் இருக்கு அப்படின்னாக்கா, நம்ம நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் தான் நிறைய எடுத்துக்கிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாமே நிறைய எடுத்துக்கிறதுனால மெயின் அது உணவாகவும் சைட்ல இருக்கிறது தான் நமக்கு வந்து இந்த காய்கறிகள் எல்லாம். ஸோ தயவுசெய்து நிறைய காய்கறிகள் எடுத்துக்கோங்க. புரோட்டீனுக்கு வந்து பன்னீர் எடுத்துக்கோங்க, தால் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். பிளஸ் இந்த இட்லி தோசையை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. வாரத்துல ஒரு நாள் தோசை, ஒரு நாள் இட்லின்னு வச்சுக்கோங்க. நான் அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ எல்லா அந்த மாவை அரைச்சி அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ள 15 நாள் வைக்கிற ஹேபிட்டை ஃபர்ஸ்ட் நிறுத்தினாலே போதும். ஒரு நாள் இட்லி தோசைக்கு வர அளவுக்கு நீங்க அரைச்சிட்டேன்னா வாரத்துக்கு ஒரு நாள், மற்றதெல்லாம் வேற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு வந்து எல்லா நாளும் மூணு வேளையும் என் மாவு இருந்ததுன்னா வாத்து வாத்து கொடுத்துட்டு இருக்கிற வேலைகள் பண்ணாதீங்கோ. தயவு செய்து அடுத்த ஜென்ரேஷன், பெரியவா பிராக்டிஸ் பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு, நிறைய பேருக்கு சுகர் ப்ராப்ளம் வந்தாச்சு. அடுத்த ஜென்ரேஷனுக்காவது அது வராம இருக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து இப்ப லைஃப் ஸ்டைல் பேட்டர்னை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணா போறோம். நான் இப்ப வந்து இப்ப சாம்பாருக்கு வந்து வாழைத்தண்டும் இதுவும் வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா கேப்சிகம் வந்து பருப்பு உசிலி போட போறேன். ஸோ இப்போ வந்து துவரம் பருப்பை நினைச்சுட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் இந்த காய்கறி இந்த வேலைகள்லாம் ஆகி கடைசியா கேப்சிகம் காய் பண்ற வேலைக்கு இது நமக்கு ரெடி ஆயிடும். ஸோ சாம்பார் பருப்பு வேகட்டும், நான் அப்புறம் உங்களை பார்க்குறேன். ஸோ குழம்பு பண்ணிட்டுலாம். இப்போ வந்து பருப்பும் வாழைத்தண்டுமே நமக்கு வந்து ரெடி ஆகிடுத்து. நான் இப்போ வந்து வறுத்து அரைச்சி பண்ணிவிடுறேன். ஸோ that கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். டாட்டாவோட சிம்ப்ளி சூப்பர் தான். ஸோ அது இப்போ வந்து டிமார்ட்லேயே கிடைக்கிறது. ஸோ எண்ணெய் சுட ஆரம்பிச்சிருது. ஆஸ் யூஷுவல் தான். தனியா வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம். இது ஒரே கோல்டாக ஆரம்பிச்சிருது எல்லாருக்குமே. ஸோ அதனால் ஒரு 4 மிளகு போட்டுருக்கேன். வத்த மிளகா. இந்த மிளகா வந்து நல்ல காரமாக இருக்கிற மிளகா. ஸோ இந்த மிளகா வந்து கார மிளகா. நான் நேற்றுக்கு வந்து டிமார்ட்லேருந்து சாமான்கள் வாங்கிட்டு வரச்ச இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு சாம்பார் பொடி அரைச்சி கொடுக்கணும், ரசம் பொடியெல்லாம் அரைச்சி கொடுக்கணும். ஸோ அவள் வந்து என்ன தெரியுமா சொன்னா, நீ வந்து காரமே இல்லாமல் எல்லாத்தையும் பண்ணி பண்ணி கொடுக்குற, எனக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னு. ஸோ அதனால் இது எவ்வளோ தூரம் காரம் இருக்குன்றதுக்கோசரம் இதை 2-3 மிளகா இதில் சேர்த்துன்னு இருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அவளுக்கு சாம்பாருக்கும் ரசத்துக்கும் போட்டு கொடுக்கறச்ச பார்த்து போட்டு கொடுக்கலாம். ரொம்ப காரமாக போய் வயிறு அப்செட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா மருந்து இந்த அமெரிக்காவில் பண்ணிக்கிறதுக்குள்ளே போரும் போரும்னு ஆகிடும். ஸோ இது கொஞ்சம் செவக்கட்டும். ஸோ விழுதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ கிடுகிடுன்னு சாம்பார் பண்ணிடலாம். ஸோ நான் கொஞ்சமாக எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். கடுகு வெந்தயம் பொரியட்டும். விழுது அரைக்கிறச்ச தேங்காயும் சேர்த்துட்டேன். அது வந்து வீடியோக்கு மிஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சாமான்கள் வறுத்ததோட தேங்காயும் வச்சு நைஸாக அரைச்சிக்கோங்க. ஸோ நான் ஜஸ்ட்டு கடுகு வெந்தயத்தை வறுத்துன்ட்டு பெருங்காயம் கருவேப்பிலை பொடி போட்டு நல்லா ஒரு புளி ஜலத்தை கொதிக்க விடலாம். ஜஸ்ட்டு உப்பு மஞ்சள் பொடி மட்டும் போட்டால் போதும்.
நேற்றுக்கு என்ன ஆகிடுத்து, எங்கள் அப்பாவோட கத்தீட்டர் வந்து ஃபெயிலியர் ஆகிடுது. அதாவது சம் ரீசன், காரணம் தெரியல. போட்ட 4-5 நாள் ஆறுது. நேற்றுக்கு திடீர்னு பார்த்தா பெட்டு, டயப்பர் எல்லாம் ரொம்ப நனைய ஆரம்பிச்சுடுத்து. என்னால் மாற்றி மாளலை விடிய விடிய. அதுக்கப்புறம் நானே வந்து அந்த கத்தீட்டரோட சைடில் வந்து ஒரு இது இருக்கும், அதில் வந்து டிஸ்டில் வாட்டர் இன்ஜெக்ட் பண்ணாக்கா அந்த உள்ள பலூன் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகிக்கும். ஸோ அதை கொஞ்சம் சரி பண்ணினேன். பண்ணாலுமே அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ப்ராபப்ளி கத்தீட்டர் பஞ்சர் ஆகிடுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ நான் சிஸ்டருக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே கிடுகிடுன்னு தளிகை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்னும் மஞ்சப்பொடி போடணும். மஞ்சப்பொடி மிளகெல்லாம் கொஞ்சம் இந்த நவம்பர் டிசம்பரில் நிறையா சேர்த்துக்கோங்க. ஸோ that நெஞ்சு சளி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா இந்த ஆஃப்டர் கொரோனா இந்த நெஞ்சில் பாறையாக சளி கட்டிக்கிறத தான் அவங்க உடனே உடனே நிமோனியான்றா. ஸோ அதனால் முடிஞ்ச மட்டும் நம்ம வந்து லங்ஸை கொஞ்சம் கிளியராக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு பெஸ்ட்டு மருந்து மஞ்சப்பொடி மிளகு தான். ஸோ இது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்ச விழுதை ஆட் பண்ணலாம். புளிஜலம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருத்து. நம்ம இப்போ அரைச்ச விழுதையும் போட்டுருந்துடலாம். வறுத்துட்டு அரைச்சது தான். ஸோ அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றதில்ல. நல்லா தேங்காயெலாம் வச்சு அரைக்கிறச்ச நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மிக்சியில் இருக்கிறது எல்லாமும் கம்ப்ளீட்டாக வழித்து போட்டுட்டு காமிக்கிறேன். ஸோ நல்லா அரைச்சி விட்டது புளிஜலம் எல்லாம் ஒத்தாப்பில் கொதிக்க ஆரம்பிச்சிருத்து. நம்ம இப்போ பருப்பும் வாழைத்தண்டையும் ஆட் பண்ணிட்டுலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஏன்னா வாழைத்தண்டு வந்து திக்கான ஐட்டம் இல்லையா? ஸோ அதனால் அதுக்குள்ளே கொஞ்சம் புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் போச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. என்னமோ தெரில, இன்றைக்கி வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் கூட நார் இல்லை. யாரெல்லாம் பண்ணுவேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. நான் வந்து வாழைத்தண்டை பண்ணச்ச முடிஞ்ச மட்டும் நாரை எடுத்து காய வச்சு பெருமாளுக்கு விளக்கேற்றச்ச திரியோடு சேர்த்து வாழைத்தண்டு நாரையும் சேர்த்து போடுவேன். அப்படி வாழைத்தண்டு நாரில் பெருமாளுக்கு விளக்கேற்றினேன்னா அவ்வளோ விசேஷம். ஸோ சம்டைம்ஸ் எனக்கு வாழைத்தண்டு கிடைக்கிறச்செல்லாம் நான் காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணுவேன். யாரெல்லாம் அப்படி பண்ணுவேன் அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. சாம்பார் ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி தழை போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம சாதத்தை வச்சுட்டு அந்த பெரிய கத்திரிக்காயை சுட்டு தொகையல் பண்ணிக்கலாம்.
சாதத்தை வச்சிடலாம். நான் அதே குக்கர் யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே ஒரே குக்கர் நீங்கள் அலம்பி யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன் இல்லையா, இந்த மூடியை மட்டும் இந்த ஓட்டைகளில் பருப்பு அடைஞ்சிக்காமல் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது க்ளீன் பண்ணாட்டினா கூட பரவாயில்ல, அந்த ஹோல்ஸில் பருப்பு இருந்துருத்துனா சாதம் சவுண்டு வராமல் பட்டக்குன்னு வெடித்து எல்லா பக்கமும் நாரடிச்சு க்ளீனிங் போரும் போரும்னு ஆகிடும். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு பருப்பு வச்சு அதே குக்கரில் சாதம் வச்சுட்டேன் நான். சாதம் வச்சாச்சு இல்லையா? இப்போ அடுத்தாப்பில் கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய், அப்பா எண்ணெய் தடவின்ட்டு அதுக்கப்புறமா இதில் வச்சு நல்லா சுட்டுட்டு, சுட்டதுக்கப்புறமா அந்த ஒரு தனியாக எடுத்து வச்சுட்டு சாமான்கள்லாம் வறுத்து தொகையில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை சுட்டுட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாணலியில் எண்ணெயை வச்சுன்ட்டு 4 மிளகாய் போட்டிருக்கேன். வேர்க்கடலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள்ளு 4 தான் இருக்குது, அதை போட்டுருக்கேன். இது நல்லா செவக்கட்டும் வாசனை வர வரைக்கும். அதுக்கப்புறம் மிக்சியில் சுட்டுண்ட கத்திரிக்காயை தோலை உரித்து எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி இதையும் சேர்த்து கொர கொரான்னு அரைச்சி எடுத்துனா நமக்கு சுட்ட கத்திரிக்காய் தொகையல் ரெடி ஆகிடும். இதுக்குண்டான உப்பு இன்னும் இந்த கத்திரிக்காய்க்கெலாம் எங்கேயுமே உப்பு போடலை, இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுருந்தா போகிறோம். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி அதுக்கப்புறம் வறுத்த சாமானோட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ கத்திரிக்காயை ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துன்ட்டு வறுத்த சாமான்களோட ஒரு சின்ன இலந்த பழ சைஸ் புளியை வச்சு இதோட அரைச்சிடலாம். தொகையல் அரைச்சாச்சு, இதை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ துவரம்பருப்பு, உப்பு, வத்த மிளகா, பெருங்காயம் இதை அரைச்சிட்டு இந்த மைக்ரோவேவ் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மைக்ரோவேவில் வச்சு ஒரு ஸ்டீம் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக எண்ணெயை குத்தி மைக்ரோவேவில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டா போகிறோம். அப்புறமா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் குத்திருக்கேன் மைக்ரோவேவில் வைக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ 2 மினிட்ஸ் இருக்கட்டும். ஸோ கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுன்னு இருக்கேன். மைக்ரோவேவ்லேருந்து பருப்பை எடுத்துட்டேன். இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சமாக தான் ஸ்டீம் குக் பண்ணிட்டுருக்கேன், ரொம்ப பண்ணலை. அப்புறம் கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களால் வதக்கவே முடியாது, கஷ்டமாக இருக்கும், ரப்பரி ரப்பரியாக போயிடும்.
இப்போ அந்த மேலே உள்ள அந்த ஜலங்கள்லாம் அப்சர்வ் ஆகிடுத்து. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எடுத்து வச்சுட்டு கேப்சிகமாக நல்லா ஒரு அளவுக்கு குக் ஆனோடனே இதை ரெண்டுத்தையும் போட்டு கலந்துட்டோன்னா நமக்கு பருப்பு உசிலி நோ மினிட்ல ரெடி ஆகிடும். வரேன்ப்பா, வெயிட் பண்ணு, இந்த அடுப்பு கை காரியமாக இருக்கேன், ஒரு நிமிஷம் இரு வரேன். நல்லா உதிர் உதிராக வந்துடுத்து. நான் இப்போ இதை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கொஞ்சமாக எண்ணெய் குத்தி ஒரு வதக்கு வதக்கி எல்லாத்தையும் ஒன்று கலந்துட வேண்டிதான் வேலை. உப்பு போட்டுட்டோம் பருப்பு உசிலில், இதுக்கு உப்பு போடல, இதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டால் போதும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சுட்டுடுத்து இதுக்குண்டான உப்பு போட்டுடுறேன். இது ஒரு வதக்கு வதக்கினா போகிறோம். ஏன்னா யூஸ்வலாக கேப்சிகம் நம்ம சாலட்லலாம் பச்சையாக கூட சாப்பிடுவோம். கேப்சிகம் ரொம்ப ரொம்ப நல்லது, விட்டமின் கே ரிச். இந்த சில பேர்களுக்கெல்லாம் வந்து பிளட்டு வந்து ஸ்டாப் ஆகாது கட்டெல்லாம் ஆனாக்கா. ஸோ அது என்ன ஆகும், ரொம்ப ப்ளீட் ஆகும் சின்ன விஷயத்துக்கு கூட. ஸோ அந்த மாதிரி பீப்புளெலாம் வந்து ரெகுலர் பேசிஸில் கேப்சிகமை வந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கொஞ்ச நேரம் குக் ஆனதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் கலந்துட்டு கடைசியாக காட்டுறேன். ஸோ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுத்து. இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோம். கேப்சிகம் பருப்பு உசிலி அவ்வளோ அமக்கலமாக இருக்கும். எங்கள் ஆத்துக்காருக்கு வந்து கேப்சிகம் நம்ம எந்த ஃபார்மில் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவார். அவர் கேப்சிகம்னா அவ்வளோ உயிர். இன்றைக்கே கூட இப்போ தான் கேட்டுட்டு இருந்தார், சாம்பார் பண்ண போறியோன்னு நினச்சேன் அப்படின்ட்டுன்னு. வாழைத்தண்டு எலசாக இருந்ததுனால நான் சாம்பாருக்கு எடுத்துன்ட்டேன். ஸோ கேப்சிகமை வந்து பருப்பு உசிலியாக பண்ணிடலாம். இன்றைக்கே நீங்கள் பாருங்களேன், இது வந்து ப்ரோட்டீன் ரிச்சு, வாழைத்தண்டு கம்ப்ளீட்டாக ஃபைபர். இந்த மாதிரி பேலன்ஸ்டாக சாப்பிடுங்கோ. ஸோ that உங்களுக்கு வந்து கார்போஹைட்ரேட் இன்டேக் கம்மியாகும். இதெல்லாம் ஹெவி, சாதத்தை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ that டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
இன்றைக்கு உண்டான தளிகை சுட சுட ரெடியாக எடுத்து சாதம் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு சாம்பார் நிறையா இருந்தது, எங்கடா காலியாக எடுத்துன்னு நினச்சிக்காதீங்க. நர்ஸ் வந்திருந்தா, ஸோ அவளுக்கு கொஞ்சம் டப்பாவில் போட்டு கொடுத்தேன். Because அவள் இன்னைக்கு காத்தால தான் ஊர்லேருந்து வந்திருக்கா, ரொம்ப டயர்டாக இருந்தா பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் சாதத்தை வச்சு கிடுகிடுன்னு இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்குங்கோ அப்படின்னு. ஸோ சாம்பார், அதுக்கப்புறமா கத்திரிக்காய், சுட்ட கத்திரிக்காய் தொகையல், அப்புறமா கேப்சிகம் பருப்பு உசிலி. ஸோ எல்லாமே ஒரு மாதிரி balanced food. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.